பாபி நல்லா திண்டுக்க. இன்றைக்கி வேட்டை சரியான வேட்டை. இன்றைக்கி திண்டுட்டு ஓடாமல் திண்டுக்குங்க. ஒரு சோளக்கருதுக்கு எத்தனை பேர் சண்டை வர்றீங்க? ஆ, ஒரு திண்டுக்கு இருக்கால? ஆ, இப்போ திண்டுக்கு இருக்கா? வா உள்ளே போய் மெய், உள்ளே போ. நண்டு ஏறா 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 திருசாமானே ஏறுமா ஏறி நல்லா திம்பிங்களா? ஏறா ஏறு. பொறுமையாக மேய்ங்க ஆடுகளே. இன்னைக்கு சோளக்காடு பிரியாணி உழுக போகிறாங்க. நல்லா நின்று நல்லா மேய்ங்க. எங்கிட்ட அங்கிட்டு ஓடுனீங்கன்னா ஒன்றும் கதையாகாது. அப்புறம் வெட்டியா பட்டினி ஆயிடுவீங்க. பசக்குட்டியே குதிரை பாண்டியே ஏ ஜெசிகா கரடியே நீலாம் ஓடுறதுலே இருக்குங்க. நின்று நல்லா மேய்ங்க. இந்த பக்கம் எல்லாமே நெல் சாரி சோளக்கருது எல்லாம் அறுவடை ஓடிக்கி இருக்குங்க. எல்லாம் கம்பு பாருங்க. மழை இல்லாதனால ரெண்டு குத்துல அப்படியே கம்பு வளைஞ்சிருச்சு. எல்லாமே இன்னும் நல்லா வளர்ந்துருக்கணும். ஒரு ஆள் மட்டும் சுத்தமாக இல்லாமல் போச்சு. மூலி கீழி எப்போ பாருங்க. ஒன்று சொன்னாப்புல மேய்ஞ்சா தானே ஒரு குண்டு போதாதா உங்களுக்கு? ஏய் வேற குட்டியா இப்போ தான் நான் சொன்னேன். ஏறுமலை ஏன் ரெண்டு மேய்வீங்களா? இம்புட்டு புல் இருக்குது இந்த கம்பு காட்டுக்குள்ளே இருக்குது. இது உங்களுக்கு பச்சையாக தெரியுது. ஏண்டா நேற்று பட்டை கடிச்சுக்குந்தான் மறந்துட்டீங்க. இந்த மேய்வீங்களா? எங்க ஏன் சோளத்தை தேடி பிடிச்சி வச்சுல ஸ்கைப்பால் இருக்காளே. இம்புட்டு புல்லு இருக்குது, சோளத்தை கண்டுபிடிச்சி வச்சுல. ஹை இறங்கல, அதெல்லாம் அடங்குமா? ஏ நண்டு சோளத்தவா ராவிக்கு இருக்க. சிந்தின சோளம் நிறையா கிடக்கு பாருங்க. அதைத்தான் ராவிக்கு இருக்கா. தின்னு எதவா தின்னு. அந்த வயிறு ஊதாம தான் சரிதான். வெறும் நண்டு கால் புல்லாக கிடக்கு. நண்டு மேய்வீங்களா? இப்படி ஒரு தங்கமான புல் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப ஓட வைக்குதுங்க. நம்ம பசங்க தான் அங்கிட்டு செம்மரம் பாண்டி தான் அவங்க தவிக்க வைக்கிறாங்க. ஏன்னே தெரில. ஹோய் நண்டு தரங்கிட்டு வச்சீரா ஜெசிகா நான் அவ்வளோதாக்கா டைனோஸு ரோட்டி போட்டு விழுக ஆரம்பிச்சிட்டாங்க அந்த பக்கம். இனிமேல் அளவுக்கு மேய்ஞ்சிங்க. இன்னும் அடுத்த ஒரு மணி நேரம் தான். எனக்கு மேய்ஞ்சதுக்கு என்கிட்ட பாதி வயிறா நிறைஞ்சிச்சு. கூட அங்கிட்டு ஓ பரவாயில்ல. இந்த அளவு மேய்ஞ்சது பேர் அதிர்ச்சிந்தா. டைனோஸே இன்னைக்கு கிணத்துக்குள்ளே இறங்க போகிறீங்களா? மொட்டை கிணத்துக்குள்ளே ஓரத்தில் திரும்புங்க மேய்ங்க. அவ்வளோதான் உழுதுட்டாங்க. மேய்கிற அளவுக்கு மேய் டைனோஸே. இந்த பச்சை கிடைக்காம போகுது. ரெண்டு மேய்ங்க. அதில் மொட்டை கிணறு நட நட நண்டு வா. அப்படியே தண்ணி ஓடிட்டா வருது. வா போயிட்டு போவோம். அவ்வளோதான் வந்து மேய்ஞ்சீங்க. அப்படியே கருவச்சி ஓடி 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 ஏறு. வா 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 வாங்க போவோம் போவோம். என்ன வீட்டுக்கு தானே போகணும். வாங்க. ஓடிய கரடே இன்னும் க சோளம் பறக்கிறியா? வாங்க வாங்க. பைப்பை ஓடிச்சு விட்றாங்க. தண்ணி வீட்டில் புரியல. வாடா கருப்பு ஓடு ஓடு புளிய போகிறோம் சன்ன வரோம். வீட்டுக்கு வாங்கடா. அவ்வளோதான்டா. வீடு என்ன ஒரு கிலோமீட்டரா? இது என்ன கம்மாவா? ஒரு எட்டு வச்சு பத்து நிமிஷம் கூட தாங்காது. அஞ்சு நிமிஷம் போகல. ஓடி வாங்க. தண்ணியை தண்ணியை குடிச்சிங்க. வா ஓடி. ஏ கருப்பு ஊறா மலை. ஏய் என்னடா பண்ணுறீங்க? எங்கே என்னடா பண்ணுறீங்க? அத்தை ஓடி ஓடு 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 போடு. தண்ணியை கிண்ணியா குடிப்பாங்க. வா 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 அப்படியே விட்டு ஆறு ஒவ்வொரு பைக்குக்காக போய் பார்த்துட்டு வரேன். பைப்பை தண்ணி இல்லைடா. இங்கே பாரு. வாடா வாடா வாடா. இன்னும் அவ்வளோதான். வனத்தவோ கொஞ்சம் மேய்ச்சங்க. இது போதும். நல்லா மேட்ச் அன்னைக்கு. ஹா ஹா நெல்லு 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 நெல்லு. அங்கிட்டலாம் ஒன்றும் கிடையாது. நெல்லுங்க. வர எல்லா ஆடு ஒன்று சாக்கிட்டு நெல்லு. ஹா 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 நெல்லுங்க நெல்லுங்க. ஹா நடங்க நடங்க. அந்த ஆடு வரட்டும். அவங்க வந்த பின்னாடி போவோம். அவங்க இப்போ தான் உள்ளே இறங்கி வந்துக்கு இருக்குது. நீங்கள் ஓரத்தில் நில்லுங்க. ஒரு ஓரமாக நில்லுங்க. வந்துருச்சு வந்துருச்சு. உள்ளே இறங்கிடுச்சு. லேட்டாக வந்துருச்சு இன்றைக்கி. வா வா போ. பாபி நல்லா மேய்ஞ்சிட்டே இல்லை. பரவாயில்ல. இந்த மேட்சை கிடச்சதே பெரும்பாடு. இந்த இருக்குங்க வீடு. இந்த ஊர் பக்கத்துலேயே ஒரு ரெட்டு. இந்த அளவுக்கு கிடச்சதே இன்றைக்கி பெரிய பெரிய லக்கு தான். ஹேய் எங்கே நெத்து பறக்க போகிறீங்களா? அதெல்லாம் அந்த சோழி வச்சுக்கிறேன். திரும்ப டு டு வா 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 ஓடியா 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 வா. ஸ்கைப்பால் நடக்க முடியலையா? வா வா வா, எல்லாம் வீட்டுக்கு தான் போகிறீங்க, எங்கேயும் போகல, புதுசாக போகிற மாதிரி இருக்கீங்க. போங்க போங்க. ஓடியா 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 வா வா ஓடியா ஓடியா வாங்க வா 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 வா. வீட்டுக்கு தாண்டா வர்ற ஆத்து இந்த கற்று கத்துறான்டா. வாடா வாடா. ஊருக்கு பக்கத்தில் இப்படி ஒரு மேட்சாக கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி தான் எங்கிட்ட பரவாயில்ல கிடச்சிருக்கு. பழுனே நல்லா மேய்ஞ்சிட்டு இல்லை, சோளத்தை பறக்கணும், ரெண்டு கால் புல் அது இதுன்னு எனத்தோ திண்டா பரவாயில்ல. எங்கிட்ட இன்றைக்கி பழுனை கூட்டிக்கு வந்தது பக்கமாக இருக்கனால சின்ன வளர்ச்சி தான் வரமாட்டாப்புல போச்சு. மற்றெல்லாம் கூட்டி வந்துச்சு. பாருங்க எம்புட்டு குப்பை ஆத்திராத்துக்கு ஊரில் இருக்கிற பிளாஸ்டிக்கெல்லாம் இங்கே தான் வந்து சேருது போல். குப்பைக்கு பஞ்சமே இல்லை பாருங்க, பிளாஸ்டிக்கு ஒளியவே ஒளியாது. ஊருக்குள்ளே வந்தோடனே அங்கிட்டு வாழை கீழே போய் உரச போகிறா, அது மட்டும் நல்லா தெரியுது. ஆனால் எனக்கா எங்கிட்டு முருங்கை எங்கிறீங்க, இதுக்குள்ளே இறங்கிறாதீங்க, தோப்புக்குள்ளே உள்ள இறங்கிறாதீங்க. ஹோய் கிட்ட எவனா சந்துக்குள்ளே போனா இல்லை வராதே. ஹை ஹை ஓடி ஐயோ எங்கிட்டா உள்ளே போயிடுறா. நட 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 ஓடியா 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 இங்கிட்டு வா அங்கிட்டு வா அங்கிட்டு வா அங்கிட்டு வா அங்கிட்டு வா ஓடியா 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 ஓடி ஹை ஓ ஓ வா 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 திட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா இந்தா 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 வா ஓடியா நம்ம ஓடியா இங்கிட்டு வா இங்கிட்டு வா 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 இங்கிட்டு வா இங்கிட்டு வா இந்தா இந்தா வா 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 பொறுமை ஹா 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 இங்கிட்டு வாங்கடா இருடா, என்னடா அவசரம். ஓடியா ஹா ஓடியா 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 சந்துக்குள்ளே இந்த ஓட்டம் வர்றாங்க. தண்ணி தாண்டா ஓட போங்கடா, இருக்குடா வீட்டில். ஓடு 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 ஓடியா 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 என்ன இருக்கா அதுவா? வா வா வா. தண்ணியாக குடி, தண்ணியாக குடிங்க, தண்ணியாக குடிங்க. காலையில் குடிக்க மாட்டேங்கிறீங்க, இப்போ குடிச்சா நல்லா வட்டையிட்டா காலி பண்ணுங்க. தண்ணியாக குடி, பொறுமையாக குடி. வா தண்ணியாக குடிச்சிங்களா? நான் அடுத்த அரை மணி நேரம் பிரேக்கு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. மேய்ஞ்சி களைச்சி போயிட்டீங்கிறப்ப அலைஞ்சு திரிஞ்சு தவிச்சு போயிட்டீங்க. முத்தலுக்கு தண்ணி கிண்ணியாக குடிச்சிங்களா? தண்ணி தண்ணி கொஞ்சம் கை குடிச்சு காலி பண்ணுங்க. கருப்பு இன்னும் நல்லா மேய்ஞ்சியா அன்றைக்கி பரவாயில்ல. வந்தோடனே வயிறு கொஞ்சம் நல்லா மேய்ஞ்சி தண்ணி குடிச்சு சரியாக போச்சு. பாப்பி டோப்பி இங்கே வாடி பாப்பி பைலட் பாப்பி நல்லா மேய்ஞ்சியா? நல்லா வெத்தலை அரைச்சிங்க. அரைச்சா தான் கொஞ்சம் பால் கீழு நல்லா ஊறும் ஈண்ட ஆடுகளுக்கு. டைனோசே நீ நல்லா ரொம்ப நாள் கழிச்சு நல்லா வேட்டை தூங்கி வந்தேன்னா எந்திரிங்க. அவ்வளோதான், இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கிளம்புவோம். அவர் நின்றுக்கிட்டே தூங்குற அவர். ஏன் படுத்து தூங்குனா என்னவா? நின்றுக்கிட்டே தூங்குற பழக்கம் இன்னும் விட்டு போகலை உன்னை விட்டு. நல்லா உன்னை பார்த்தே கரெக்டாக ரெட்டை சொல்லி அப்படித்தான் இருக்கா. அவள் இப்போ தான் படுத்திருக்கா பாய் உள்ள. நல்லா தூங்கிங்க. டோக்கியோ நல்லா மேஞ்சா டோக்கியோ பகிர் இருந்தாங்கன்னு ஒரு பள்ளம் இருக்கு ஒரு, அந்த பள்ளத்தை நீ ஃபுல் பண்ண மாட்டே. என்ன டோக்கியோ இந்த மாதிரி விருந்தெல்லாம் கிடைக்குமா? சோள பிரியாணி டோக்கியோ கற்றுக்கிற வேண்டியதானே. யார் லீசாவா? லீசா நீசா அசாம் ஒரு காதை போயிரு உனக்கு காதான் டிசைன் நல்லா வா நல்லா வா படுத்து நல்லா சீக்கிரம் வ வெத்தலையை போடுங்க. அப்புறம் தான் அடுத்த பசிக்கு ஷிஃப்ட்டு கிளம்பணும். நாடா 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 வாங்க வாங்க. நம்ம எப்பயும் போல் இங்கிட்டு தான் வந்தாச்சு. புதுசாக பார்க்குற மாதிரியே வருவாங்க. வாங்க ஐயா முடியா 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 என்ன சாமி போட போறியா? பழம் பாண்டி வாடா வாங்க வாங்க. என்னங்க மணி பதினொன்னே முக்கால் ஆகுது. நம்ம ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்து வரோம். இன்றைக்கி செம்பரி ஆடு இங்கே தான் முன்னாடி போய்க்கிருக்கு. இங்கிட்டு ஒரு செம்பரி ஆடு இப்போ தான் பத்துறாங்க. நீங்கள் என்னமோ லேட்டாக பத்துறாங்க. நம்ம பசங்க இன்றைக்கி ஒரு மேட்சை மேய்ஞ்சிட்டு ஒரு தூக்கத்தை போட்டு வர்றாங்க. இன்னும் மேய மாட்டாங்க. போய் அப்படியே தான் முள்ளுக்குள்ளே போய் ரெஸ்ட்டை போட்டுற வேண்டியதான். சரியான ஓட்டத்தில் வருது ஆடு வரட்ட. இது ஒரு சின்ன வெள்ளைக்கடா போட்டிருக்காங்க இவங்க கூட்டத்திலேருந்து.
ஆ ரெண்டு பேரும் சண்டை போடாமல் இருந்தால் சரிதான். வரும் பார்க்குறீங்களா? நம்ம பையன் ஒருத்தர் ஆடு வாட்ட மாட்டாங்க. இப்போ தான் மச்சே மேய்ஞ்சிருக்காங்க இன்றைக்கி தான். ஆஹா அக்கா பருவம் இருக்க ஒரு ஆடுக்கு பயம் இல்லாத இவன் கருப்பு சாமி வரமாட்டேனே. இப்போ தான் பெரிய கடை பார்த்துனே. ஐ ஐ வரேன் வரேன் வரேன். ஐயா ஓடுறா, உங்களுக்கு பிரிக்க முடியாதா? அப்புறம் வேஸ்ட்டாக போக முடியாது, வீட்டுக்கு போகிறேன். ஓடுறா ஓடுறா, அப்படியே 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 அப்படியே. ஆத்தாடி ஆத்தா இவன் சண்டை ஓடுறானே. இன்றைக்கி எங்கடி திருப்ப போக போகிறோம்? எவ்வளோ கத்த. ஏய் ஹலே கருப்பு விட்றா விட்றா, கொம்பு ஓடிச்சாப்படா போடா, அவன் போயிட்டாங்கடா. ஓடுறா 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 போடா, நம்ம ஆடுகள் வரனாலே போக முடியா. அப்புறம் ரெண்டு கிருவா பட்டினியா போவா. சே ஓடுறா அத்தே, இப்பயே கட்டுப்படுத்த முடியல. ஓடுறா ஊட்டா ஊ ஓயிட்டாடா. ஏன் அத்தை ஊற ஊற அத்தை அத்தை ஓடு ஓடு ஓடு. நீங்கள் எப்படி வந்தீங்க? ஏ அத்தை எங்கிட்ட இருந்து இங்கிட்டு வந்துட்டீங்களா? போச்சு போ. நீ ஒரு கூட்டத்தில் நிற்க மாட்டீங்களே, இங்கிட்ட அங்கிட்டு ஓட போகிறீங்க. அவருக்கு ரெண்டு குட்டி மட்டும் எப்படி பிரிஞ்சிச்சு போலங்க. இங்கிட்டே நின்றா கூட நம்ம கூட மேய்க்கலாம். இது வேற ஆடை பாய்ச்சா ஓடி போயிருமே. இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக இத்தனை வருஷம் சர்வீஸில் நான் ஆடு மேய்ச்சிருக்கேன் இந்த ஃபீல்டில் எட்டு ஒன்பது வருஷம் மேலே. இன்றைக்கி தாங்க முத முதல்ல நம்ம வயக்காட்டில் கால் பதிச்சிருக்கேன். அதுவும் ஒரு ரெண்டு மணி நேரம் தான் மேய்க்க பெர்மிஷன் கிடச்சிச்சு. ரெண்டு மணி நேரத்தில் எட்டு மணிக்கு பற்றி போனோம். கரெக்டாக பத்து மணிக்கு முடிஞ்ச அளவுக்கு அப்படியே வண்டி வந்துச்சு. உழுதுகிட்டு தாங்க நல்லா மேய்ச்சிட்டாங்க. நேற்று தான் அறுத்தாங்க. இன்றைக்கி இந்த அளவுக்கு விட மாட்டாங்க. ஏன்னா அறுத்த அன்றைக்கே உழுதுருப்பாங்க. இன்றைக்கி எங்கிட்ட இந்த ஒரு நாள் கிடச்சதே ரொம்ப மிச்சம். ரெண்டு மணி நேரம் மேய்ச்சா நல்ல புல்லுங்க, புட்டு புல்லு கிடஞ்சுங்க. புல்லு பஞ்சம் புல்லுங்க. சோளத்தவா ராவணாங்க, புல்லு ராவணாங்க. இன்னும் ஒரு ஒரு நாள் சாயந்தரம் மேய்ச்ச மேய்ச்சிருந்தோம் பச்சை காட்டிருக்கலாம். என்ன செய்யறது, கிடைக்காம வச்சு கிடைச்ச வரைக்கும் லக்குன்னு எடுத்துக்கிட்டு போக வேண்டியதான். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். My name is வைரம். வாங்க நம்ம பயணத்தை வழக்கம் போல ஆரம்பிப்போம். ராசாத்திகளா, நீங்கள் மேயவே வேணாம் சாமிகளா. போயிருந்தா அந்த முள்ளுக்குள்ளே போய் படுங்க. நல்லா ஒரு ரெண்டு மணி போல வரைக்கும் அப்புறம் மேய்ஞ்சிட்டு மூணு நாலு மணிக்கு நம்ம பற்றி தோட்டத்தை போய் மேய்ச்சிடலாம். ஒன்று நீ மேய வேணாம், மேய்ஞ்சி நீங்கள் ஒன்றும் வகுத்து நப்ப வேணாம். ஏண்டா விருமாண்டி, உங்களை சொல்லி வாய முடியல. இவங்கெல்லாம் அதான் மாப்பிள்ளை கடை ரெண்டுக்கு மேலே இருந்தாலே கட்டுப்படுத்த முடியாதுங்க. இவனா பத்து இருந்தா நம்ம கருப்பு சாமி பத்து இருந்தா ரெண்டு பேர் விழுந்தடிச்சு ஊறாங்க. பாரு சென்னக்குட்டியை பிடிச்சி வாட்டிக்கிட்டான் பாரு. அவெல்லாம் இப்போ தான் மேய்ஞ்சி தண்ணி குடிச்சிருக்கா. ஒரு ஏய் விட்றா பேசாமரா. இந்த ரெண்டு குட்டி வந்துச்சு அங்கனே நின்றுச்சு. அந்த அன்னைக்கு நம்ம திருசாக்கடை தண்ணிக்குது. வா டைனோசே வந்து ரெஸ்டாரண்ட் டைனோசே, நல்லா மேய்ஞ்சிருக்கா. களைச்சலாக்கா களைத்து போயிருக்கிறீர்கள், கொஞ்ச நேரம் ஓய்வெடுங்கள் போங்க. இன்னைக்கு நம்ம பலூனுக்கு பச்சை புல்ல மேய்ஞ்சோடனே காய்ச்சல்லாம் விட்டு போச்சு. பயவுள்ள பசியில் வந்து மேய்ஞ்சிட்டா. எங்கிட்ட பரவாயில்ல, கொஞ்சமாவது தண்ணி குடிச்சா. சிட்டுப்பிள்ள மேய்ஞ்சிங்களா நீங்கள் இன்றைக்கி? ஆ இன்றைக்கி நல்லா மேய்ச்சல பிரியாணி, சோள பிரியாணி கிடச்சிச்சு. மிஸ்டர் குதிரை பாண்டி இன்னைக்கு தாண்டா வகுறு நாயிட்ட தெரியுது. பயவுள்ள எல்லாரும் கத்திட்டே இருப்பேன். இமே இமே எங்கடா அவங்க வட்டச்சையில் வண்டு முருகன் வரைக்கும் குதிரை. கருப்பட்டி, ஏ கருப்பட்டி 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 இன்றைக்கி நல்லா மேய்ஞ்சிச்சு பரவாயில்ல. கத்தாம வாடுக்கு மேய்ஞ்சா. இப்படி மேய்ஞ்சா தண்ணி பொழைச்சிக்கிருவ, எவனையும் எதிர்பார்க்கக்கூடாது. நீங்கள் வாடுக்கு மேயணும். இங்கிட்டு பக்கத்தில் தான் அரைச்சிக்கிருக்காங்க போல இருந்தாங்க, முன்னாடி இருந்து தான். வாங்க அதை போய் கிட்ட போய் பார்த்துட்டு வருவோம். இந்த நெட்டை ஃபுல்லாக அடிச்சிட்டாங்க. இது ஃபுல்லாமே நல்லா அந்த அளவு அந்த அளவு இதெல்லாம் நல்லா முடிஞ்சதை அரைக்க போகிறாங்க. இன்றைக்கெல்லாம் அரைச்சாங்களா சுத்தமாயிருங்க. இங்கேருந்து பார்த்தா கரை இன்னும் அழகாக தெரியுங்க. நெருக்கி அரைச்சிச்சு. விடியா காலையில் ஒரு ஆறு மணிக்கு இன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சு. இந்த மாதிரி இந்த ஒரு இடத்துல நம்ம நல்லா புல்லு கிடக்கு, சீக்கிரம் வாங்கனாங்க. ரைட்டு எட்டு மணிக்கு சாக்கு சாக்குன்னு பல்லு வளர்க்க ஒன்றும் வளர்க்கல. வண்டியை கட்டுறான் நடையை கட்டுறான்னு ஒரே அடிச்சு பற்றி கரெக்டாக ஒரு ஏழரை ஏழை முக்காலுக்கே போய் பற்றி போயிட்டோம். போய் பார்க்குறேன் அங்கே ஊரே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இருக்கிற சிந்து மாடு அச்சப் மாடெல்லாம் எல்லாமே அங்கே தான் லிஸ்ட்டு ஃபுல்லாக நிற்கிறாங்க எல்லாமே. வெள்ளாடுலேருந்து அவ்வளோ இல்லை, நம்ம தான் போய் உள்ள இருக்கணும். நல்ல புல்லுங்க, அம்புட்டு புல்லு கிடச்சுங்க. நேற்று சாயந்தரமும் மேய்ச்சிருக்காங்க. நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைக்காம போச்சு. இல்லாட்டி ஒரு ரவுண்டு பற்றி போயிருக்கலாம். நல்லா மேட்சா எங்கிட்ட போனால் எட்டு டு பத்து ரெண்டு மணி நேரம் நல்லா. இதுலேருந்து உங்களுக்கே தெரியும் ஏன் நம்ம வயக்காட்டில் ஏன் மேய்க்க முடியலண்டா இந்த மாதிரி அதிகமாக மேய்க்க விட மாட்டாங்க. ஒரு சிலவர் மேய்க்க விடுவாங்க. ஆனால் அவங்க இப்போ அந்த காட்டுக்கு போகணுன்னா நம்ம பாதை கிடையாது. போகிறக்குள்ளேயும் போயிட்டு வரக்குள்ளேயும் அப்புறம் ஏகப்பட்ட பஞ்சாயத்து ஆகி போகும். அதனால தான் இது வரைக்கும் போனதில்லை. இப்போ தாங்க சத்தியமாக என் மனசார சொல்கிறேன், இன்றைக்கி தாங்க நான் வயக்காடுக்கே நம்ம ஊர் வயக்காடுக்கு நான் போய் இறங்கியிருக்கேன். நம்ம ஆடுகளோட இது வரைக்கும் இறங்கினது கிடையாது. இனிமேல் இங்கிட்டு இங்கிட்டு சோளம் அறுத்தாங்கன்னு யாரா கேட்டானா கரைப்பக்கம் இறக்கலாம்னு கேட்டு பார்ப்போம். கேட்டால் கேட்க விட்டுருவாங்க. புல் இருக்கிற இடத்துல விட்டோம்னா நல்லா திம்பாங்க. சூப்பர் மேட்சுங்க. பூச்சே படகு பூச்சே, என்ன பூச்சே உனக்கு எங்கே குறவு இருக்கு? கேமராக்கு மொத்தம் கூடி நீ நல்ல பூச்சி, காக்கா பூச்சி, நம்ம பூச்சி. ஆ படு வேறு எல்லாம் படுத்துட்டாங்க. மைக் செட் மாயக்காலாம் படுத்துருச்சு. மாயக்கா ஏ மாயக்கா கரிஞ்சிருத்த நண்டு படு நண்டு. எங்கே ஸ்கைப்பால காணோம்? எல்லோரும் இங்கே தான் இருக்காங்களா? ஸ்கைப்பால காணோங்க. அக்னி ஆ வந்தியா அன்றைக்கி மே காலையில் மேட்ச்சில் உன்னை பார்க்கவே இல்லைங்க போல. நான் அக்னி நானே மறந்துட்டேன். வந்தாலாம் என்னாண்டே தெரியல, வந்திருப்பான்னு தெரிஞ்சு. ஆ வயிறில் அந்த ஃபுல்லாக டேங்க் ஃபுல்லாக இருக்குல்ல, வந்து படு. ஒன்றும் மேய வேணாம். எங்கிட்ட ஓடி போயிடாதீங்க, உங்கள் ஓனர் வந்துக்கிருக்காரு. ஆ கத்திடாதீங்க, எங்கிட்ட ஓடி போயிடாதீங்க. பயவில் இன்ன வரைக்கும் இருந்துட்டீங்க, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான். ஆ வர்றது வருது, உங்கள் ஓனர் வர்றாப்புல. வா வா வா. அந்த ஆடெல்லாம் கட்டி போட்டீங்களா வீட்டில்? ஆ போ. உங்களுக்கு இன்றைக்கி அழைச்ச எங்கிட்ட அங்கிட்ட அலைய விட்டுருச்சுல, எங்கிட்ட ஓடியாந்துருதே. நீ இல்லைங்க, நீங்கள் படுங்க படுங்க. நீங்கள் உங்களுக்கு இன்றைக்கி பகுமானமாக இருக்கேன். வயிறு நிறைஞ்சிச்சு, அதனால் மேய தேவையில்லைன்ட்டு வந்து ஒரு பொட்டு கூட மேயலை. படுக்க எந்திரிக்க ஒரு ஒரு மரமாக நிழலை பிடிக்கிறீங்க. எது நல்லா நல்லா இருக்கும் படுக்கிறோம்னு நல்லா ஜாலியாக விளாண்டுக்கிறீங்க. பயிற்சி எடுக்கிறீங்களா முட்டுக்கடாக்கி? நடை குதிரை பாண்டி நல்லா இருக்காங்க. அம்மனியே அம்மனி வர்றா. அம்மனி என்ன அம்மனியே மேய்ச்சிட்டிங்களா? ஆத்தே வகுரில் எங்கிட்ட குறை இருக்குடி, அந்த குறையா நிறையா ஆக்க மாட்டியாடி. என்ன அம்மனி அடா மிக்கி மிக்கி எங்கே முத்தலை குறை ஐயா ஆத்தே முத்தலகே எங்கே போனா இதான் மேய்ஞ்சிட்டா பரவாயில்ல, ஓடாமல் ஆடாமல் எங்கேயும் மேய்ஞ்சிட்டா. சாயந்தரம் நம்ம தோட்டத்துக்கு போவோம். இன்றைக்கி நம்ம கருப்பு தான் தலைகாணி. அவன் ஏன் மேலே சாச்சிருக்கான், எப்படி சாச்சிருக்கான்? நல்லா இருக்கு, ஆ நல்லா இருக்கு. கொஞ்ச நேரம் தூங்குவோம், ரெஸ்ட் எடுப்போம். ரொம்ப ஓடி களைச்சி போயிட்டோம். விடிய காலையில் காலை சாப்பாடு இன்றைக்கி பதினொரு மணிக்கே சாப்பிட்ற நிலைமை ஆகி போச்சு. பசங்க என்னடா இந்நேரம் கூட்டு போகிறானே, இங்கே எங்கடா கூட்டு போகிறேன், எங்கிட்ட தள்ளி விட்டு போகிறேன்னு பசியில் கிட்ட கத்துறாங்க, அங்கிட்டு ஓடுறாங்க, ஐயா ஐயாப்பான்னு கத்துறாங்க. இந்த ஊமச்சி மாதிரி இருக்கான் பாரு வெள்ளை மண்டை டூ, அவன் ஊறவே கூப்பிட்றான் பையன் உள்ள. போய் பார்த்தபடி ஆகா நல்லா வாட்டானு சோளம் நல்லா கிடச்சிக்கு அடியில். சோளத்தோக பறக்கடி நானும் ரெண்டு மூணு தான் எடுத்து எடுத்து போட்டேன். சோளத்தில் நண்டுக்கு இந்த குச்சியம்மாக்கு பலூனுக்கெல்லாம் போட்டேன். அப்போ தான் சோளம் திண்டா கொஞ்சமாக செமிக்க முடியும். சும்மா போட்டு விட்டேன். என்னம்மா ஆகிட்டு போகுது, வயிறு ஊதாலும் பரவாயில்லன்னு விட்டேன். அப்போ தான் திண்டு நல்லா இருந்துச்சு, அடிச்சு நல்லா தின்னாங்க. அதுக்கப்புறம் நட்டுக்கால் பிள்ளை தொட்டாங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. பரவாயில்ல, என்கிட்ட கொஞ்சம் பச்சையை காட்டினா போதும். தலகு இன்றைக்கி ஒன்று உனக்கு ஸ்பெஷலாக ஒன்று வச்சுருக்கேன், என்னென்னு கண்டுபிடி பார்க்கலாம். கண்டுபிடி, கையை பாரு, கையை மோந்து பாரு. ஆத்தே ஆத்தே கையை கடிக்கிற கையை கடிக்கிறவர் மோந்து கண்டு கண்டுபிடிச்சிக்க என்ன இருக்குன்ட்டு. அப்போ பிடிச்சிட்டா, ஏ குர்ரா வாய்ச்சாரே நீ விட மாட்டேன்டான்றியா. இந்தா இந்தா வச்சுக்க, தின்னு நல்லா முறுக்கு முறுக்கு கச்சா உனக்கு கொடுத்துடே. ஆத்தே ஆத்தே கீழே விட்டுறத முறுக்கு, இந்த முறுக்கெல்லாம் கிடைக்காதே. ஆத்தே ஆ அப்படி எடுத்து தின்னுக்க. நீ கொடுத்தேன், உனக்கு ரெண்டு கொடுத்தேன். இப்போ பாவம் சின்ன பிள்ளை இவெல்லாம். ஆமாம், நீ பெரிய ஆள், நீ பிறந்து ரெண்டு வருஷம் போகுது கச்சா. ரெட்டை சொல்லி உனக்கும் ஒன்றும் வச்சுருக்கேன், அதை என்னென்னு கண்டுபிடி பார்க்கலாமா முடிச்சு. ஆ இப்போ அதை விட பெரிய சாம்பார் இருந்தா தின்னு, அதெல்லாம் வேணான்றா அவரு. சண்டை போட்டு தின்னு நம்ம கவர் கவர் இந்தா தின்னு. என்ன வச்சுருக்கேன் பாரு. அவள் எப்படி முத்தலுக்கு சண்டை போட்டு வாங்கினா என்னத்தை செய்ய பொண்ணெல்லாம் வச்சுக்கிட்டு முத்தலுக்கு நான் வை இவ்வளோலாம் என்னத்தை செய்ய போகிறேன்ட்டு நேராக வயக்காடு போய் மதிய தண்ணி விடுமா பசங்களை, இல்லாட்டினா ஒரே தான் நாலு மணிக்கு நம்ம தோட்டத்தில் அங்கனே விட்டுட்டு அங்கனே மடக்கி போடுமான்னு பார்க்குறேன். அங்கேருந்து போனாலும் சரி அதுக்கு ஒரே தான் இங்கிட்டு போயிட்டு வர்ற நேரம் சரியாக போக போகிற என்னன்னு தெரில. கிழக்க பக்கம் நல்லா மேகம் இறங்கி குமுறிக்கிட்டே இருக்குங்க. அதுவும் மேகம் கட்டு சவுண்டு வந்துக்கிட்டே இருக்குது. பார்ப்போம் மழை இருக்கா என்னன்னு தெரில. நானும் பார்க்கல, நியூஸ் எதுவும் பார்க்கல. அப்படி பேஞ்சா பார்ப்போம். இன்னும் ஆடி பிறக்க எத்தனை நாள் இருக்குன்னா நீ செவ்வாய் புதன் வியாழன் வர வியாழன் கிழமை தான் நினைக்கிறேன் ஆடி பிறக்குது. நான் பண்ண போகிறேன். உங்கள் அம்மா காணாமா? இங்கே இருக்கா? அவெல்லாம் உள்ளதான் இருக்காங்க. ஆத்தே காணாமல் போயிட்டாங்களா? விட்டுட்டு போயிட்டாங்களா? ஆ பண்ண மரம் நீ பெரிய சவுண்டு பாட்டு எடுத்துட்டு போகல, நீ கத்துறது காதெல்லாம் வலிக்குது. வாங்க ஓடியா. இங்கிட்டு இருந்தீங்க ஒரு ஆள் பத்து பேருக்கு மேலே இருக்கீங்களாடா. இது உள்ளே போனதா இருக்கான், இவர் உள்ள மேய்கிறாங்க. இல்லை வாங்கடா, மணி மூன்றையா போகுதுடா, அசைஞ்சு வர மாட்றாங்க. நானும் அங்கிட்டு இருந்துட்டோம் அந்த மரத்துக்கு போய் அங்கே வரைக்கும் கூப்பிட்டு போனேன், வர மாட்றாங்க. திருப்பி வர்ற நிழல் நிற்க அங்கே பாருங்க, திருப்பி வந்து இந்த நிழல் நின்றுக்கிட்டாங்க. ஏ யாத்தே இன்னும் பசி கொடுக்கலையா அவங்களுக்கு? ரெண்டு மணி நேரம் மேட்சா இன்னும் பசி கொடுக்காம இருக்குது. அந்த அளவுக்கு மேய்ஞ்சிருக்காங்க. மணி மூன்றரை கிட்ட ஆப்போச்சுங்க. இங்கே வந்து பன்னெண்டு மணிக்கிட்ட வந்தோம், மூணு மணி நேரம் ஆகிப்போச்சு. இன்னும் வேறு வண்டி செல்ஃப் எடுக்கல வயலுங்க. என்னென்னா இன்னும் ஒரு மணி நேரம் இங்கே சுற்றிட்டு நேராக தோட்டத்தை போய் போய்கிட்டு மறுபடியும் ஒரு ரவுண்டு விட்டா தான் பச்சை காட்டுற மாதிரி கொஞ்சம் நல்லா இருக்கும். நானும் அங்கிட்டு இங்கிட்டு இழுத்து பார்த்தேன், ம் வரமாட்றாங்க. நல்லா ஆசை போட்டுக்கிட்டே இருக்காங்க படுத்து படுத்து. போத என்ன இப்படி படுத்துக்கிட்டு எல்லாம் வடக்க ஒன்று தெக்க ஒன்று கிழக்கு ஒன்று மேற்க ஒன்று படுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன் யாத்தே இந்த மைக் செட் மைக்கெல்லாம் உறங்கி உறங்கி கீழே விழுகிறா. இப்படி வா சுப்புத்தாய பார். யாத்தே நாலு காலம் பொழந்து போட்டு விட்டத்தை பொழந்து போட்டு படுக்கிறாளே. என்ன இந்த தூக்கம் காயிலையா? ஏ யாத்தே நாலு மணி ஆகி போச்சுடே. ஏன் தோட்டத்துக்கு போகணுமா? ஆ எப்படி படுத்துருக்காளே பாரு, இவளுக்கு எந்திரிக்க மாட்டாளுங்க. அங்கே ஒரு முள்ளு குரூப்பில் ஒருத்தர் படுத்துருக்காங்க. இவங்க தான் வந்து வந்து மெயினாக இப்போ தான் பசி கொடுத்து திருசா நம்ம நீசாலாம் ஒன்றுனா பசி எடுக்குது. வாங்க ஓடியா அப்படியே நேராக தோட்டத்து பக்கம் போவோம். வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா. அவங்கெல்லாம் வீட்டுக்கு கிளம்பிக்கிருக்காங்க. எல்லாரும் ஒம்பது மணிக்கு வந்தீங்களா அப்போல்லாம்? ஆ ஒம்பது மணிக்கு வந்துட்டு டான்னு கரெக்டாக நாலு மணிக்கு கிளம்பிடுறீங்க. நீ என்ன வீட்டுக்கு போகலையா? ஜாலியாக மேய்ஞ்சிக்கிருக்க. ஏ ஆத்து ஓடு, எல்லாம் ஓட்டாங்க. ஓடு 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 நட ஓடு. எல்லாம் அங்கே போயிட்டாங்க, நின்று வேடிக்கை பார்த்துக்க. ஓடு. நாய் வந்துச்சுன்னா அப்படித்தான். நான் பசிக்க ஆரம்பிச்சிச்சா? பையிலெல்லாம் ஒன்றும் கிடையாது. மோப்பம் பிடிக்கிறியா? ஏதாவது மிச்சர் வச்சிருப்பேன் நம்ம வாத்தியார், அப்படி எடுத்துக்கலாம்னு பார்க்குறியா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வா தோட்டத்து போவோம். பசிக்க ஆரம்பிச்சிச்சு கோயிலுக்கு. சேட்டையை பார்த்தீங்களாங்க, எப்படி மூலி பையன் அது ரோசாக்காரி ரோசியா விரட்டுறேன் அப்புறம் ஆடு ஆத்தரி ஆத்தா இப்பயே இந்த விரட்டு விரட்டியான். ஆ மேய விட மாட்டேன்றாங்க. ஏலே நான் அப்போ வந்து விரட்டி வெட்டி பார்க்குறேன், அவ்வளோ விடாமல் மேய விடாமல் விரட்டிக்கிட்டே இருக்கேன். ஆத்தே சேட்டை அப்புறம் முளைச்சி மூணு நாளாக விடலை. நேற்று மழையில் முளைச்ச காணாம் பய உள்ள ஆடை விரட்டிக்கிருக்கேன். ஏண்டா மூலியே உங்கள் அப்பன் கணக்காவே நீ சேட்டை போடுறியா? வாடா மூலியண்ணே வாடா, சேட்டை ரொம்ப கூடி போச்சுடா. அவன் கீரி பாண்டி கூட அப்படி இல்லை, இவன் தான் ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் நின்று நானும் பாட்டுன்னு பார்க்குறேன். ஆஹா இவங்க ரெடியாக இருக்காங்க, வாடி வாசல் நிற்கிற மாதிரி நிற்கிறாங்க. அப்படியே தள்ளி தள்ளி வந்துட்டாங்களே. இன்னும் கொஞ்சம் தூரம் போன தோட்டத்துக்கு போயிடலாம் போனங்க, தள்ளிக்கிட்டே வந்துட்டாங்க. வாங்க வாங்க. சரி நண்பர்களே, நாம் இப்போ அடுத்து ஒரு நம்ம காட்டு ஸ்பெஷல் மேட்ச் அது கிளம்புறோம். காலையில் சோள பிரியாணி, இப்போ மதியம் வந்தால் காஞ்ச பிரியாணி இருக்குது, இப்போ மா சாயந்தரம் போனோம்னா தட்டாம் பிரியாணி கிடைக்குது. அப்படி இப்படி மாற்றி மாற்றி விட்டா தான் எங்கிட்ட அங்கிட்ட இங்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பகுத்த நப்ப வேண்டியதாக இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடித்தவங்க லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் தட்டி விடுங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு காணொலியில் உங்களை நான் சந்திக்கவா? அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம். இந்த வீடியோவை வழங்குவோர் அந்த சோளக்காடுக்கு தான் நன்றி, அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ரைட்டு பம்மா பம்மா சி பாய். எல்லோரும் வந்துட்டாங்களான்னு தெரியலையே. வா வா, அப்படியே எங்கன்னு வர பற்றி அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி போட்டு போக வேண்டியதா. பட்டா பாப்பா பாய். பாரு முதல்ல அவள் தாங்க இருக்கா நம்ம மூலியம்மா. இருக்குடா இருக்குடா இருக்குடா, என்ன அவசரம்? ஏன் ஆத்தே விட்டா இப்போ இருக்க பாரு, எதிர்த்தாப்புல எவன் எந்த வந்தாலும் அடிச்சு பறக்க விடுறதானே. ஆ அங்கே ஒன்றும் கிடையாது, நீ அங்கே போனால் வெறும் இதான். எப்போ நெத்து பறக்க போகிறீங்க? வா வா வா, கூட சேர்ந்து ஒன்று சேர்த்து ஓட்டு ஒன்று சேர்த்து ஓடி ஓடி பாருங்க. மண்ணாங்கட்டிக்குள்ளே எப்படி ஓடுறாங்கிட்டு இவங்கெல்லாம் தடுத்து பாட்ட முடியுமா? ஆத்தே பசியில் இருக்கா, பொறுமையா போ. சென்னையாடெல்லாம் ஓட வைக்கிறாங்க. ஹா ஹா இப்படி இப்படி பார்த்துக்க பார்த்துக்க. ஹா.